அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்துல இருந்து அரசியல்வாதிகளோ இங்கே சினிமாவுக்கு வருவாங்க, நடிப்பாங்க, பண்ணுவாங்க. அரசியல்வாதி நடிக்க வரணும்னு கேட்க மாட்டோம். நாங்கள் கேட்குறோமா? எத்தனை காலமாக நம்ம எத்தனை அரசியல் வந்திருக்காங்க கேட்குறோம், கேட்க மாட்டோம். ஆனால் சினிமாவில இருந்து ஒருத்தர் அரசியல் போயிட்டா கூத்தாடி ஏன் வராங்கிறது. அப்போ அரசியல் நீங்கள் நடிக்க வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம், சினிமாக்காரங்க அரசியலுக்கு வந்தால் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, நாங்கள் நல்லது சொல்கிறோம். இன்னைக்கு ராஜீவ் சொல்றாரு, பெண்ணை நீ பாதுகாப்பாரு, ஒரு பெண்ணு பாதுகாப்புக்கான ஒரு படம் தான் அந்த படம். இதை நீங்கள் சொல்றீங்களா? கூத்தாடி கூத்தாடி இப்போ இல்லை, இந்த கூத்தாடிங்கிற வார்த்தை இப்போ இல்லை, இது காலங்காலமாக கேட்டுதான் இருக்கும். ஆனால் ஆண்டுகிட்டு தான் இருப்போம். கலைஞர் முதல்ல கூத்தாடி, நாடகத்தில் முதல்ல பெண் வேஷம் போட்டார். எம்ஜிஆர் கூத்தாடி தான். நாங்கள் கூத்தாடி பெருமையாக சொல்லுவோம் நாங்கள். ஏன்னா நான் நல்லா சொல்லிக்கிருக்கோம். எம்ஜிஆர் படம் பார்த்து எத்தனை பேர் தாய்ப்பாசம் வந்துச்சு, எம்ஜிஆர் படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா காலில் விழுந்து கும்பிட்டான். அவங்களுக்கு கூத்தாடி அப்பா அம்மா மதிக்காம ரோட்ல விட்டுவிட்டு இருக்கிறதா உங்களுக்கு உயர்ந்தவங்க. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்தார், அவரும் கூத்தாடி தான். இன்னைக்கு விஜய் சார் அரசியலுக்கு வந்திருக்காரு, நீங்கள் அவரும் கூத்தாடின்னு சொல்றீங்க. நீங்கள் கூத்தாடி கூத்தாடி சொல்லிட்டே இருப்பீங்க. எங்களுக்கு அது இல்லை, நாங்கள் கூத்தாடி பெருமை நினைப்போம்.